இதற்கு மேலே தை மாதத்தில் ஏற்படும் இன்னொரு பண்டிகை கனு என்கிற பண்டிகை. பொங்கலுக்கு மறுநாள் ஏற்படக்கூடிய பண்டிகை. கனு விஷயமாகவும் சுதர்சனத்திலே சில கேள்விகள் வந்திருந்தன. அதாவது குளித்துவிட்டு கனுப்பிடி வைக்க வேண்டுமா அல்லது குளிக்காமல் வைப்பதா என்கிற கேள்வி. பொதுவாக குளித்துவிட்டு கனுப்பிடி வைப்பது என்பது நிறைய இடங்களிலே வழக்கமாக இருக்கிறது. அப்படி இருந்த பொழுதிலும் சில இடங்களில் தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்களிலே எல்லாம் குளிக்காமல் வைப்பது, வைத்துவிட்டு குளிப்பது என்பதும் இருக்கிறது. இதுவும் அவரவர்கள் கிரகத்திலே என்ன வழக்கமோ அதன்படி செய்வதே உச்சிதம். இதற்கு மேலே இன்னொரு கேள்வியும் வந்தது. கனு அன்னைக்கு ஸ்ராத்தம் நேர்ந்தால் என்ன செய்ய வேண்டும்? பிடி வைக்க வேண்டுமா அல்லது ஸ்ராத்தம் செய்ய வேண்டுமா என்கிற கேள்வி. இதற்கு லைவ் சுதர்சனம் கேள்வி பதிலிலே ஸ்ராத்தம் செய்வதுதான் அந்த சமயத்தில் முக்கியமான காரியம் என்கிற பதிலை சொல்லியிருந்தோம். பெரியோர்களிடத்தில் கேட்டதில் ஒரு விஷயம் தெரிந்தது, அதையும் இவ்விடத்திலே விண்ணப்பிக்கிறேன். கனுப்பிடி முதலிலே வைத்துவிட்டு அதற்கு பிறகு மீண்டும் ஸ்நானம் செய்து ஸ்ராத்த காரியங்களை செய்யலாம் என்று பெரியோர்களுடைய கருத்து இருந்தது. இந்த தெளிவையும் இவ்விடத்திலே பதிக்க விரும்புகிறேன் அடியேன்.